வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் தமிழில் நம்ம எப்படி நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கலாம், ஜிகேயில் மேக்ஸில் எப்படி இருபத்தி ரெண்டுக்கு மேலேயும், ஜென்ரல் ஸ்டடீஸில் எப்படி எழுபத்தஞ்சுக்கு ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேலேயும் நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் நம்ம எப்படி வெயிட்டேஜ் கொடுத்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரில் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் கரெக்டாக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். கொஸ்டின் வந்து குரூப் டூ அளவுக்கு டஃப்பாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ தமிழ் எப்படி கேட்டுட்ருக்காங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய ட்ரெண்டில் நியூ புக்கில் ஒரு எழுபது கொஸ்டின் எடுக்கிறாங்க, ஓல்டு புக்கில் ஒரு இருபது கொஸ்டின் எடுக்கிறாங்க, சிறப்பு தமிழில் ஒரு பத்து கொஸ்டின் எடுக்கிறாங்க. மொத்தம் நூறு கொஸ்டின் இப்படி தான் எடுக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகேங்களா? நியூ புக்கிலேருந்து ஒரு எழுபது கேள்வியும், ஓல்டு புக்கில் ஒரு இருபது, நியூ சிறப்பு தமிழில் ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நம்ம இப்போ எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தமிழ் நியூ புக்கு தான் நம்ம வந்து அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லா புக்கிலேருந்தும் கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அதனால் நம்ம எந்த புக்கையும் ஸ்கிப் பண்ண முடியாது. ஓகேங்களா? தமிழ் நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லா புக்கும் நம்ம படித்தே ஆகணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கொஸ்டின் எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று இதிலிருந்தே உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் சிலபஸில் இருக்கிறது இல்லாதது எல்லாமே படிச்சிருங்க. ஓகேங்களா? எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாமே படிச்சிருங்க. சிலபஸில் இருக்குது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் ஏ டு இசட் நீங்கள் அட்டை டு அட்டை நம்ம ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்து தான் ஆகணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். நம்ம சிலபஸில் இருக்கிறது இல்லாதது எல்லாமே படிச்சிருங்க. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்து ஓல்டு புக் போகலாம். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் அதிகமான கொஸ்டின் வந்து நைன்த்து டென்த்துலேருந்து தாங்க எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நைன்த்து டென்த்துலேருந்து மட்டுமே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வருது. ப்ளஸ் நீங்கள் நைன்த்து டென்த்தை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் இருக்கிறது இல்லாதது எல்லாமே படிச்சிருங்க ஓல்டு புக்கில். மீதி ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம சிலபஸில் இல்லாத ஏரியாலாம் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கொஸ்டினும் கண்டிப்பாக கேட்பான். ஓகேங்களா? ஓல்டு புக்லேயுமே ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லா ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒவ்வொரு கொஸ்டின் மினிமம் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் உங்களுக்கு நிறையா கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? அதனால் நைன்த்து டென்த்தை சிலபஸில் இருக்கிறது இல்லாதது எல்லாமே படிச்சிருங்க. மீதி இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டில் சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ ஓல்டு புக்கு நீங்கள் கிளியராக இருப்பீங்க எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து சிறப்பு தமிழ் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் தான் இருக்குது. ஸோ அந்த லெவன்த்து டுவெல்த்து படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டென் கொஸ்டின் அதில் வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சிலபஸில் இருக்கிறத படிச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் ஓரளவுக்கு சேஃபாக இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக படிக்க ட்ரை பண்ணுங்கள். முடியல அப்படின்னா சிலபஸில் இருக்கிறத மட்டும் சிறப்பு தமிழில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்ம டென்த்து லெவலுங்கிறதுனால நைன்த்து டென்த்தில் இருந்தால் நிறைய கொஸ்டின் வரும். சிறப்பு தமிழில் கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் குரூப் டூ அளவுக்கு கேட்குறதுக்கு குரூப் டூவில் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பத்து கொஸ்டின் அளவுக்கு வரக்கு வாய்ப்பு கம்மி தான். பத்து கொஸ்டின் வரலனாலும் கண்டிப்பாக ஒரு அஞ்சு கொஸ்டினாவது வரும். அஞ்சு கொஸ்டின் வரும்போது நம்ம அந்த அஞ்சு கொஸ்டினுமே நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் சிறப்பு தமிழை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. சிறப்பு தமிழில் முடிஞ்ச வரைக்கும் புக்கு ஃபுல்லாக படிக்க ட்ரை பண்ணுங்கள் லெவன்த்து டுவெல்த்தை. இல்லை அப்படின்னா நீங்கள் சிலபஸில் இருக்கிறது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க உங்களால் முடியல அப்படின்னா. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் ஐடியா வந்திருக்கும். நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கணும்னா நியூ புக்கை ஃபுல்லாக படித்து தான் ஆகணும். ஓல்டு புக்கில் நைன்த்து டென்த்து நீங்கள் நல்லா டீப்பாக படிங்க. மீதி இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சிங்கன்னா போதும். சிறப்பு தமிழை ஃபஸ்ட்டு சிலபஸில் இருக்கிற ஏரியாவை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக படிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆனால் சிலபஸில் இருக்கிறத மட்டும் சிறப்பு தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? நீங்கள் தமிழ் படிச்சிங்க அப்படின்னா அந்த நூறு கொஸ்டின் இல்லாமல் ஜிகேயில் வரக்கூடிய யூனிட் எயிட்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கவர் ஆகும். ஓகேங்களா? யூனிட் எயிட் நைனில் உங்களுக்கு நிறையா கொஸ்டின் வரும். அந்த யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் ஈஸியாக அதில் நீங்கள் தமிழ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் நூறு கொஸ்டின் மட்டும் கிடையாது, யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய அதிலேருந்து கேட்கக்கூடிய பத்து பதினஞ்சு கொஸ்டினும் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? தமிழை நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா நூற்றி பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. யூனிட் எயிட்டும் உங்களுக்கு இந்த தமிழ்லேயே கவர் ஆயிரும். அதனால் தமிழ் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் குரூப் ஃபோரில் உங்களுக்கு மார்க் ஏறும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தமிழ் நூறு கொஸ்டின் மட்டும் கிடையாது, ப்ளஸ் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? யூனிட் எயிட்டில். அதனால் தமிழ் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஜிகே போகலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் தாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா படிச்சிங்க அப்படின்னாலே, அதை நல்லா சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே, அதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கனாலே ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் போட முடியும். நீங்கள் வேறு எதுவும் ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே சால்வ் பண்ணி லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் கொஸ்டின் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதும். ஓகேங்களா? அடுத்து நம்ம ஜிகே போகலாம். ஜிகேயில் அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறது ஈஸி தாங்க குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும். குரூப் டூ வந்து கஷ்டம்தான், ஆனால் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஜிகேயில் கொஸ்டின் எளிமையாக தான் இருக்கும், அழகாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஜி இப்போ இந்த குரூப் டூவில் லாஸ்ட்டாக கேட்ட ட்ரெண்ட் என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஜாகிரஃபிலேருந்து ஏழு, பாலிட்டி ஒன்பது, எக்கனாமிக்ஸ் எட்டு, யூனிட் எயிட் நைனில் இருபத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஹிஸ்ட்ரியில் பதினாறு கொஸ்டின். ஹிஸ்ட்ரிலேயே உங்களுக்கு ஐஎன்எம்மும் வந்துடும். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு பதினாறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சயின்ஸில் எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இப்போ உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எந்தெந்த சப்ஜெக்டில் அதிக வெயிட்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதில் அதிக இப்போ நம்ம இதில் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் he physics, chemistry, biology மூணும் படிச்சிங்க அப்படின்னாலே எட்டு கொஸ்டின் தான் அட்டன் பண்ண முடியும். ஆனால் யூனிட் எயிட் நைன் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு இருபத்தோரு கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிச்சிங்க அப்படின்னா பதினாறு கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ எது வெயிட்டேஜ்னு இந்த இமேஜை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது யூனிட் எயிட் நைன் இருபத்தோரு கொஸ்டின். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம், அதாவது ஹிஸ்ட்ரி இந்திய தேசிய இயக்கம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு பதினாறு கொஸ்டின் வந்துடும். அடுத்து பாலிட்டி, பாலிட்டியில் ஒன்பது கேள்வி. நீங்கள் இதை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், யூனிட் எயிட் நைனில் இருபத்தி ஒன்று, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மில் ஒரு பதினாறு, எவ்வளோ மொத்தம் நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறு ஐம்பத்தஞ்சு டு அறுபது கேள்விகள் இதில் வந்துடும் உங்களுக்கு. எது இதெல்லாம் unit eight nine history polity இதில் மட்டுமே உங்களுக்கு ஒரு அறுபது கேள்விகள் பக்கமாக வர வர்றக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு கேள்வி, ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு கேள்வியாவது மினிமம் வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா science, geography, current affairs, economics. ஓகேங்களா? இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு இருபது கேள்விகளுக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் unit eight nine history polity இதை நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கவர் ஆயிரும். அது கூட நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஈஸியாக தான் இருக்கும். Last six month current affairs படிச்சிங்க அப்படின்னாலே போதும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போல்லாம் படிக்கவே படிக்காதீங்க. நோட்டிஃபிகேஷன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் கிட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும்போது டெய்லி ஒரு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் முடிச்சிடலாம். ஆறு நாள் உட்காந்திங்கன்னா ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ இருந்தே படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்ட்டு தான். எக்ஸாம் கொஞ்சம் லேட்டாகி வந்துச்சுன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்லேருந்து தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் இப்போயே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜாக்ரஃபி உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஜாக்ரஃபியை பொறுத்த வரைக்கும் கம்மியான சிலபஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஜாக்ரஃபி ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஸோ ஜாக்ரஃபியில் ஆறு ஏழு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா அது சிலபஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். அதனால் ஜாக்ரஃபியில் ஏழு கொஸ்டின் வந்தால் நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். பாலிட்டி கொஞ்சம் சிலபஸ் பெருசு தான். ஆனால் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான் குரூப் ஃபோரில் அதிகமாக கேட்பான். நீங்கள் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய குடிமையில் படிச்சுட்டு ப்ளஸ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய அரசியல் அறிவியல் அந்த புக்கில் இருந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அரசியல் அறிவியலேருந்து கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் மற்றவங்களோட ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அரசியல் அறிவியல் கண்டிப்பாக படிங்க. அதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும். அது வந்து உங்களுக்கு பாலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் மேக்ஸிமம் பாலிட்டி கொஸ்டின்ஸ் குரூப் ஃபோரில் கேட்பாங்க. அதனால் ஸ்கூல் புக்கை தரவாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும். மற்ற ஆர்டிக்கல் நீங்கள் படிங்க, ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஓகேங்களா? எக்கனாமிக்ஸும் அதே மாதிரி தான். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய தகவல்கள், Plus one plus two எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஆறு டு பத்தில் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸும் அது இல்லாமல் previous year question, book back question இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னாலே எக்கனாமிக்ஸில் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து யூனிட் எயிட் நைனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள். பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ஐடியா வரும், எப்படி கொஸ்டின் எடுக்கிறாங்க, தமிழ்லேருந்து எப்படி கொஸ்டின் எடுத்திருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் யூனிட் எயிட் நைனை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இப்போ ரீசெண்டாக, ஏன்னா ரீசெண்டாக தான் நம்ம யூனிட் எயிட் நைன் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணாங்க. ஸோ அதை எல்லாமே நீங்கள் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து ஒரு புரிதலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. ஹிஸ்ட்ரி, இந்திய தேசிய இயக்கம், இது வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இந்திய தேசிய இயக்கம் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? அதை படிச்சிங்க அப்படின்னாலே பதினாறில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கத்துலேருந்து கவர் ஆயிரும். மீதி கொஸ்டின் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்பாங்க. ஹிஸ்ட்ரியும் உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய தகவல்களை ஒரு கோர்வையாக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே ஹிஸ்ட்ரி நீங்கள் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். லாஸ்ட்டாக உங்களுக்கு சயின்ஸ் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின் வந்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக தான் கேட்பாங்க. குரூப் டூவில் பொறுத்த வரைக்கும் யாருமே அட்டன் பண்ண முடியாத மாதிரி ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? குரூப் டூவில் கொஸ்டின் சயின்ஸ் கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் குரூப் ஃபோரில் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ நம்ம பேசிக்கான தகவல்கள் நீங்கள் சயின்ஸில் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக எட்டில் அஞ்சு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக போட முடியும். ஓகேங்களா? இப்போ எப்படின்னா கெமிஸ்ட்ரி அப்படின்னா அமிலங்கள், காரங்கள், அந்த உப்புக்கள், அதிலிருந்து கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும். அடுத்து இப்போ அந்த தக்காளினா என்ன, டாட்டாரிக் அமிலமா இல்லை இது மாதிரி உங்களுக்கு அந்த அமிலங்கள், உப்புக்கள், தாதுப்புக்கள் இது மாதிரிலேருந்து கொஸ்டின் வரும். இதே பயாலஜி அப்படின்னா உங்களுக்கு விட்டமின்கள், நோய்கள், இந்த மரபு குறைபாட்டு நோய்கள், இது மாதிரியான த கொஸ்டின் தான் ரிப்பீட்டாக கேட்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம் தான், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் படிக்க தேவையில்ல. அது மாதிரி பேசிக்கான இப்போ உங்களுக்கு ஃபிசிக்ஸ் அப்படின்னா அந்த லைட்டு, சவுண்டு, இது மாதிரி இதில் இருந்தால் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. இதெல்லாமே உங்களுக்கு பேசிக்கான விஷயங்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான தகவல்களை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே சயின்ஸெல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் இதில் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழுக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேக்கு நம்ம தமிழ் அட்மிஷன் முடிச்சுட்டு ஜிகேக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ ஜிகேக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் நியூ புக்கும் சிறப்பு தமிழும் இந்த ஷெடியூலில் இருக்கும். ஓல்டு புக் வந்து நம்ம டோட்டலாக உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இந்த வாகை டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய தமிழ் டெஸ்ட் பேட்சில் வாகை தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அந்த வாகை டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலில் உங்களுக்கு தமிழ் நியூ புக்கும் சிறப்பு தமிழும் இருக்கும். ஓகேங்களா? அதில் ஓல்டு புக் மிஸ் ஆகும், அது வந்து உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.